பணக்கார பொண்ணை தேடி போய் கல்யாணம் பண்ணி பல கோடிகளை தன்வசப்படுத்திய நடிகர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராணா டகுபதி. பாகுபலி படத்துல நடிச்சதின் மூலமா இவர் உலக ஃபேமஸ் ஆயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இவரோட மார்க்கெட்டும் அந்த ஒரு படத்தின் மூலமா பயங்கரமா ஏறிடுச்சு. ஆரம்பத்துல இவர் நிறைய சர்ச்சைகள்ல சிக்கி தவிச்சிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல தான் த்ரிஷாவையும் லவ் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஸ்டேஜ்ல கூட எனக்கு சென்னையிலே தெரிஞ்சது ஒரே ஒரு இடம் தான், அது என்னன்னு கேட்கும்போது த்ரிஷாவோட வீடுன்ட்டாரு. ஆரம்பத்துல ராணாவும் த்ரிஷாவும் லிவிங்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட லவ் செட் ஆகாம பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இன்டீரியர் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமஸ் நிறுவனத்தை நடத்திட்டு வரக்கூடியவங்க தான் மகிகா பஜாஜ். இவங்கள தான் ராணா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களும் ராணாவும் லவ் பண்ண ஆரம்பிச்சு ராணா இவங்களே கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிட்டாரு. இந்த பொண்ணோட சொத்து மதிப்பு மட்டும் நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி. இப்ப அது மொத்தமா ராணா கையில இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராம் சரண். தெலுங்கு சினிமாவுல ஒரு முன்னணி நடிகரா வலம் வந்த சிரஞ்சீவியோட மகனா சினிமாவுக்குள்ள ரொம்ப ஈஸியா நுழைஞ்சிட்டாரு ராம் சரண். அதுக்கப்புறமா அவரோட உழைப்பால இன்னைக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இவருக்கு இருக்கு. ராம் சரண் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அப்போலோ ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டரான உபாசனா காமினேனி அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த பொண்ணோட அப்பாவும் மிகப்பெரிய தொழிலதிபர் தான். இந்த பொண்ணோட சொத்து மதிப்பு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியும் இப்ப ஈஸியா ராம் சரண் பக்கம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துல்கர் சல்மான். மலையாள சூப்பர் ஸ்டாரான மம்மூட்டியோட மகனா தான் இவங்க சினிமாக்குள்ளேயே வராரு. வந்தாலும் துல்கரோட உழைப்பு ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மம்மூட்டியை தாண்டி துல்கருக்கு பயங்கர ஃபேன் பேஸ் இருக்கு. நம்ம tamil, மலையாளம், கன்னடம், ஹிந்தி அப்படின்னு எல்லா இடத்துலயுமே துல்கர் சல்மானுக்கு பயங்கர ஃபேன் பேஸ். அதுவும் பொண்ணுங்கள்லாம் சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு இவரும் பயங்கர உழைப்பு போட்டு நிறைய சூப்பர் ஹிட் படங்களை நமக்கு கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மிகப்பெரிய தொழிலதிபரோட மகளான அமல் அப்படின்ற பொண்ணை தான் துல்கர் சல்மான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி அளவுக்கு சொத்து மதிப்பு இருக்கு. ஆனா துல்கர் சல்மானுக்கு இது ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவங்க குடும்பத்துக்கு பயங்கர கோடி சொத்து மதிப்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். தெலுங்கு சினிமால ஒரு முன்னணி நடிகரா இன்னைக்கு வலம் வந்துட்டு இருக்காரு அல்லு அர்ஜுன். இவரோட நடிப்புல எக்கச்சக்க படங்கள் வெளிவந்து எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. அதுவும் இப்ப புஷ்பா டூ வேற பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துக்காக மட்டும் இவர் நூறு கோடி அளவுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அடுத்ததா ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய படமா புஷ்பா டூவை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தெலுங்கு இண்டஸ்ட்ரியை தாண்டி நம்ம மொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியுமே அந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா அந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். இவர் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஸ்னேகா ரெட்டி அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த டைம்ல தான் இவர் சினிமாவில வளர்ந்துட்டு வந்தே இருந்தாரு. இருந்தாலும் இதை மிஸ் பண்ணிடாம ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இது லவ் மேரேஜ்லாம் இல்ல, அரேஞ்ச் மேரேஜ் தான். அல்லு அர்ஜுன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது ஸ்னேகா ரெட்டியோட சொத்து மதிப்பு எண்பதுல இருந்து நூறு கோடியா இருக்கு. ஆனா அல்லு அர்ஜுன் கிட்ட அந்த டைம்ல எல்லாம் இவ்வளவு சொத்துக்கள் கிடையாது. ஆனா இன்னைக்கு அல்லு அர்ஜுன் மட்டும் சம்பாதிச்ச காசே பல கோடிகள் தேரும். அதை கம்பேர் பண்ணும்போது ஸ்னேகா ரெட்டியோட சொத்து, அவங்க அப்பாவோட தொழில், இது எல்லாமே கொஞ்சம் கீழே தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம தளபதி விஜய். tamil சினிமால இன்னைக்கு டாப் நடிகரா, அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகரா விஜய் மாறிட்டாரு. அவரோட மார்க்கெட்லாம் யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்து நிக்குது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இவரோட ஃபேனான சங்கீதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் சங்கீதா விஜயோட பயங்கர ஃபேன் அப்படின்னு? அந்த டைம்ல விஜய் விஜய்னு உயிரை விட்டவங்க தான் சங்கீதா. ஆனா சங்கீதாவோட ஃபேமிலியை பார்க்கும்போது மிகப்பெரிய பிசினஸ் ஃபேமிலி. சங்கீதா படிச்சு வளர்ந்தது எல்லாமே ஃபாரின்ல தான். சங்கீதாவோட அப்பா பெயர் வந்து சொர்ணலிங்கம். இவர் ஒரு பயங்கர பிசினஸ் மேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விஜய் கூட கல்யாணம் பண்ணும்போதே இவங்களுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல சொத்து மதிப்பு இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜெயம் ரவி. என்னதான் ஜெயம் ரவிக்கு டைவர்ஸ் ஆகியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆர்த்தி அப்படின்ற பொண்ணை ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணாரு. அந்த டைம்லயே ஆர்த்தியோட சொத்து மதிப்பை கிட்டத்தட்ட நூறு கோடியை தாண்டும். ஆனா இன்னைக்கு வர ஜெயம் ரவியோட சொத்து மதிப்பை கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி தான். ஆனா அதுவும் இப்ப ஆர்த்தியோட கையில தான் இருக்குன்ற மாதிரி பேச்சுகள் போயிட்டு இருக்கு. ஆர்த்தியோட ஃபேமிலியை பார்த்தோம் அப்படின்னா அவங்க பரம்பரை பரம்பரையாவே மிகப்பெரிய பணக்காரங்க. பட் ஜெயம் ரவி அப்படி கிடையாது. அதனாலதான் ஜெயம் ரவியை அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.